நாடுகளிலேயும் நடந்து கொண்டிருக்கிறது.
வியக்க வைத்த எங்கள் உன்னத வீரர்கள்.
மண்ணுக்காக உங்களுக்கு நிம்மதியுடன் மகிழ்வுடன் வாழ்வதற்காக
இனத்தினுடைய உரிமைக்காகவும்
எங்களுக்காக தங்களுடைய உயிர்களை ஈத்த அந்த மானமா வீரர்களுக்கு நாங்கள்
பொதுச்சுடரேற்றல்.
போர்.
போராடிய மாவீரர்களுடைய நினைவுகள் தான் கார்த்திகை மாதம் பிறந்துவிட்டால் அனைவருக்கும் நினைவில் வருவது.
வீரர்களான நமது மாவீரர் செல்வங்களை ஒரு கணம் தலை சாய்த்து இங்கு கூடியிருக்கும் பெரியோர்கள், நமது மாவீரர் செல்வங்களின் பெற்றோர்கள், உரித்துடையோர் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கங்கள். உலகையே வியக்க வைத்த எங்கள் உன்னத வீரர்கள், சரித்திரங்கள் பல படைத்த சாதனை சிகரங்கள். உலகையே வியக்க வைத்த எங்கள் உன்னத வீரர்கள், சரித்திரங்கள் பல படைத்த சாதனை சிகரங்கள். மலைகளை பிளந்து தமிழன் வீரம் சொன்னவர்கள், உலகையே எதிர்த்து நின்று எங்கள் உரிமையை கேட்டவர்கள். உலகச் சதிகளினால் மண்ணுக்கு இரத்தம் தந்த வேங்கைகள், இறந்தும் நம் மானம் காக்கும் தமிழினத்தின் வித்துக்கள். உலகச் சதிகளினால் மண்ணுக்கு இரத்தம் தந்த வேங்கைகள், இறந்தும் நம் மானம் காக்கும் தமிழினத்தின் வித்துக்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, எத்தனையோ தங்கள் மூச்சுக்களை திறந்து எங்களை மூச்சடக்க வைத்தவர்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, எத்தனையோ தங்கள் மூச்சுக்களை திறந்து எங்களை மூச்சடக்க வைத்தவர்கள். வியூகம் உடைத்து வாவென்று அழைக்கும் முன்னே வரிசையில் முதற் சென்ற வரலாற்று நாயகர்கள். சுயநலம் நீங்கி பொதுநலம் தாங்கி விடுதலையே மேலோங்கி அதற்காய் மரணித்த வீரர்கள். தாய்ப்பாசத்தை விலக்கி வைத்து விடுதலையை சிரசில் வைத்து அந்த ஒன்றையே சிந்தித்து எங்கள் மனங்கள் எல்லாம் உரம் தூவி சென்றவர்கள். அவர் ஆசைப்பட்ட ஓருடை போராளிக்கான சீருடை. அவர் ஆசைப்பட்ட ஓருடை போராளிக்கான சீருடை. விரும்பிய ஆபரணம் கழுத்தில் தொங்கிய ஓர் மரணம். விரும்பிய ஆபரணம் கழுத்தில் தொங்கிய ஓர் மரணம். எங்கள் நிம்மதி தூக்கத்திற்காய் தங்கள் நித்திரை கலைத்தவர்கள். நிலம் காடு மேடெல்லாம் படுக்கையாக கொண்டவர்கள். மானிட உருவில் வந்த தமிழின் மானம் நீங்கள். விடுதலை கனவை மட்டுமல்ல, வேதனையின் சிலுவை பலவற்றையும் சுமந்தீர்களே. விடுதலை கனவை மட்டுமல்ல, வேதனை சிலுவை பலவற்றையும் சுமந்தீர்களே. மரித்தாலும் உயிர்த்து எழ நீங்கள் பரமபிரான் இயேசு அல்ல, மரணத்தை நிரந்தரமாக்கிக் கொண்ட எங்கள் தமிழீழத்தின் சிசுக்கள். மரித்தாலும் உயிர்த்து எழ நீங்கள் பரமபிரான் இயேசு அல்ல, மரணத்தை நிரந்தரமாக்கிக் கொண்ட எங்கள் தமிழீழத்தின் சிசுக்களே. கார்த்திகை 27 உம் கல்லறையை வணங்கிடும் நாள். கார்த்திகை பூவினால்.
உங்கள் கல்லறை நிரப்பிடும் நாள். மாவீரர் இல்லங்களில் தீபங்கள் ஏற்றிடும் நாள். உம் மனமும் உம் ஆன்மாவும் கண்ணீர் பூக்களால் பேசிடும் நாள். மாவீரர் இல்லங்களில் தீபங்கள் ஏற்றிடும் நாள். உம் மனமும் உம் ஆன்மாவும் கண்ணீர் பூக்களால் பேசிடும் நாள். உம் லட்சியம் வெல்வோம் இன்று இதை சத்தியமாய்க் கொள்வோம். உம் லட்சியம் வெல்வோம் இன்று இதை சத்தியமாய்க் கொள்வோம். உம் சாவின் கனவுகளை நிறைவேற்ற சபதம் கொள்வோம். உம் சாவின் கனவுகளை நிறைவேற்ற சபதம் கொள்வோம். நன்றி.
நடனத்தை நிகழ்த்த செல்ல வருமாறு செல்வகுமார் அபிசனா
இந்து மதகுரு மிதுலன் சர்மா அவர்களே, வணக்கத்துக்குரிய வனபிதா மெல்வின் ரோய் அடிகளார் அவர்களே, இங்கே கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தமிழ் தேசியத்தின்பால் பெற்றுக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவரது அன்பு கலந்த மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மண்ணை மீட்பதற்காக தன் உயிர்களை இன்னுயிராக்கிய இந்த மாவீரர்களுடைய நிகழ்வுகள் தமிழ் தேசியம் எங்குமே, தமிழ் தேசிய பரப்பெங்குமே மிக எழுச்சியாகவும் உணர்வுபூர்வமாகவும் இந்த நாட்டிலேயும் புலம்பெயர் நாடுகளிலேயும் நடந்து கொண்டிருக்கிறது.
நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்வுகளின் வரிசையில் மாவீரர் நினைவுரையை நிகழ்த்தி வருமாறு டொன்போஸ்கோ தொழிற்கல்வி இயக்குனர் அருட்தந்தை மெல்வின் ரோய் அடிகளார் அவர்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம்.
பிள்ளைகள் இந்த மண்ணுக்காக உங்களுக்கு நிம்மதியுடன் மகிழ்வுடன் வாழ்வதற்காக அவர்கள் போரிட்டு அவர்களுடைய உயிரை தியாகம் செய்தாலும் உங்களுடைய மனதில் இந்த பிள்ளைகள் உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மனதில் வைத்திருக்கின்றோம்.
உங்களுடைய பிள்ளைகள் வன்முறைவாதிகள் அல்ல. உங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய இனத்தினுடைய உரிமைக்காகவும் நிலத்தினுடைய உரிமைக்காகவும் போராடியவர்கள். எங்களை
வெஞ்சினம் கொண்டே பகை முடித்த வீரர்கள் பாதத்தில் நாம் விழுந்து வென்றிடும் வழிகேட்டு மண்டியிட்டோம். நெஞ்சுரம் தாருங்கள் மாவீரர்களே.
மாவீரர் பெற்றோருக்கான நினைவு பொருட்கள் வழங்கி வைக்கும் நிகழ்வு இடம்பெறும். மாண்புமிகு பெற்றோருக்கான நினைவுப் பொருட்களை வழங்கி வைத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக நன்றி உரை இடம்பெறும். நன்றி உரையினை நிகழ்த்த வருமாறு ஆசிரியரும் மாவீரர் பணிக்குழுவின் உறுப்பினருமாகிய திரு கணபதி பிள்ளை நைனேஸ் அவர்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம்.
இந்த கார்த்திகை மாதத்திலே கல்லறைகளில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய சகோதரர்களுக்கு இந்த நேரத்தில் நான் என்னுடைய அஞ்சலிகளை நிகழ்த்தி கொண்டு, எங்களுடைய தேசத்தை காப்பதற்காக எங்களுடைய உறவுகளை நாங்கள் இழந்திருக்கிறோம். ஏராளமான உறவுகள் பல்வேறு துயிலும் இல்லங்களிலே காத்து கொண்டிருக்கிறார்கள். நவம்பர் 27 எங்களுடைய உறவுகள் எங்களுடைய இருப்பிடம் நாடி வருவார்கள் என்று. எனினும் எங்களுக்காக தங்களை ஒரு கணமேனும் சிந்திக்காது, தங்களுடைய எதிர்காலம் பற்றி சிந்திக்காது, எங்களுக்காக தங்களுடைய உயிர்களை ஈத்த அந்த மானமா வீரர்களுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக இன்று காத்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்வதற்கல்ல, நிகழ்வை ஒழுங்கு செய்வதற்கு தங்களான பங்களிப்பை வழங்கிய அந்த ஓரிரு எங்களுடைய சகோதரர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்திலே மாபெரும் நன்றிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், சொல்கிறோம். ஆகவே அனைவருக்கும் இந்த நேரத்தில் ஒன்று கூடியிருந்த உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் இந்த பணிக்குழு சார்பாகவும் இந்த ஏற்பாட்டாளர்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன்.
உரையினை நிகழ்த்தி சென்ற ஆசிரியரும் பணிக்குழுவின் உறுப்பினருமாகிய நயனேஸ்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு 2025ஆம் ஆண்டுக்கான முழங்காவில் வட்டார ரீதியாக நடாத்தப்பட்ட மகத்தான பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வானது இத்துடன் நிறைவு பெறுகின்றது. இதனைத் தொடர்ந்து மதிய போசன விருந்திற்காக அனைவரையும் அன்பாக அழைத்து நிற்கின்றோம். நன்றி.